இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித யூப்ராசியா எழுவதிங்கள் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யூப்ராசியா எழுவதிங்கள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ரோசா எழுவதிங்கள் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் 1887ஆம் ஆண்டு அக்டோபர் 17 அன்று கேரளாவில் உள்ள காட்டூர் கிராமத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே ஜெபம், தியானம், தாழ்மை ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர். தனது 9 வயதில் இறைவனிடம் தனது கன்னிமையை அர்ப்பணித்து 1897ஆம் ஆண்டில் கார்மேல் சபை கன்னியாஸ்திரிகளுடன் சேர்ந்து துறவற வாழ்க்கையை மேற்கொண்டார். ஜெபம், பக்தி மற்றும் இயேசுவின் அடிசுவடுகளை பின்பற்றுவதில் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். மக்கள் அனைவரும் இவரை அன்போடு ஜெபத்தின் தாய் என்று அழைத்தனர். ஏனெனில் எப்போதும் ஜெபம் செய்வதிலேயே நேரத்தை செலவிட்டார். இவர் பரிந்துரை ஜெபத்தால் பலருடைய நோய்கள் குணமடைந்தது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தது. இது போன்ற பல புதுமைகளை இவர் செய்துள்ளார். இதுவே அவருடைய புனிதத்துவத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. இவ்வாறு புனித வாழ்வு வாழ்ந்த இவர் 1952ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 29 அன்று ஓலூர் மடத்தில் இறந்தார். இவருடைய புனித வாழ்வுக்காகவும் புதுமைகளுக்காகவும் 2014ஆம் ஆண்டு நவம்பர் 23 அன்று கத்தோலிக்க திருச்சபையால் புனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. புனித யூப்ராசியா எழுவதிங்கள் இந்திய கத்தோலிக்க திருச்சபையின் மிக பெரும் ஜெப வீராங்கனை, ஏழ்மையின் முன்மாதிரி மற்றும் ஆன்மீக தாயாக மதிக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட இம்மாபெரும் இந்திய புனிதரை கொண்டாடும் நாம் ஜெப வாழ்வில் புதுமைகளை காண்பவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.